அனைவருக்கும் வணக்கம். போன மாசம் ஒரு கேஸ் விஷயமா நானும் என்னுடைய கணவரும் லட்சுமிபுரம் கோர்ட்டுக்கு போயிருந்தாங்க. கொஞ்சம் முன்னாடியே போயிட்டோம். அதனால உள்ள நுழைஞ்ச உடனேயே ஒரு ஸ்டோன் பெஞ்ச் இருந்தது. அதுல ஏற்கனவே ரெண்டு பேர் உட்கார்ந்து இருந்தாங்க. அதுல முதல் நபர் பாத்தீங்க அப்படின்னா அவரை பார்த்தாலே தெரிஞ்சது கொஞ்சம் நல்ல வசதியானவர். White and white dress, gold colour watch, ரெண்டு கையில ரெண்டு மோதிரம் அப்படின்னு ஒரு முதல் நபர் உட்கார்ந்து இருக்கிறாரு. அதை அவரை ஒட்டி இன்னொரு நபர் உட்கார்ந்துருக்கிறாரு. அவரோட ஏஜ் சேம் வயசு இருக்கும். அப்ப அந்த அவர் பக்கத்துல ஒரு இடம் இருக்கு. அப்ப அந்த இடத்துல நீ உட்காருப்பா, இந்த வந்துடுறேன்னு சொல்லிட்டு என்னை உட்கார சொல்லிட்டு எங்க சார் போனாருங்க. நானும் வந்து அந்த இடத்துல உட்கார்ந்துட்டேன். இந்த சூழல் ஆஹ் ஒரு ரெண்டு குட்டி பசங்க, ஒரு மூணு வயசு இருக்கும், ஆஹ் ஓடி பிடிச்சு விளையாண்டுட்டு இருக்காங்க. அங்கிட்ட இங்கிட்டும் ஓடி ஆடி விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த ரெண்டாவதா உட்கார்ந்து இருக்கிற அந்த நபர் சொல்றாரு, ஏய் ராம, அடிச்சு போடுவாங்கடா, அமைதியா இருங்க, சேட்டை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாருங்க. ஆனா அந்த பசங்க அதெல்லாம் காதுலயே வாங்கிக்கல. ரொம்ப ஜாலியா சந்தோஷமா எல்லா இடத்துக்கும் ஓடி பிடிச்சு அப்படி ஓடி ஓடி வந்து விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. இந்த ஒரு சூழல்ல அந்த அவங்க ரெண்டு பேருக்கு பக்கத்துல ஒருத்தர் முதல்ல இருந்து நின்னுட்டு இருந்தாரு. அவர் சொன்னாரு, என்னதான் இருந்தாலும் மாணிக்கம், நீ அவசரப்பட்டிருக்க கூடாதுன்னு. அப்படியே இந்த ரெண்டாவது நபருக்கு வந்துச்சு பாருங்க ஒரு கோபம். என்னையா நீ எல்லாம் அர்த்தம் இல்லாம பேசுற, என்ன நீ எல்லாம் இப்படி பேசிட்டு இருக்க, எத்தனை நாள் கல்யாணம் கட்டி கொடுத்த நாள்ல இருந்து நான் தான் போய் அரிசி எண்ணெய் பருப்புல இருந்து பூரா வாங்கி கொடுத்து குடும்பத்தை ஓட்டிட்டு இருந்தேன். அதே சரி, பிள்ளைத்தாச்சி பிள்ளை வாய் வயிறுமா இருக்கிறப்ப பொட்டு வச்சு கூப்பிட்டு வந்தாச்சு. கூப்பிட்டு வந்து பிள்ளைங்க பிறந்து இந்த இப்ப மூணு வயசாச்சுங்கய்யா, அடுத்து நான் ஸ்கூல்ல சேர்க்கணும், பள்ளிக்கூடத்துல சேர்த்து விடணும். இப்ப வரைக்கும் என்னன்னு வந்து பார்க்க மாட்டேன். நானும் எத்தனை பஞ்சாயத்து யார் யார வச்சு பேசி பாக்குறது, சவங்க பையனா இருக்கான், ஒண்ணுக்கு வக்கு இல்லாதவனா இருக்கான், அவனை வச்சுட்டு நான் என்ன பண்றது? பிள்ளைய பெத்து கஷ்டப்பட்டு வளர்த்து இவ்வளவு கருமாயப்பட்டு கட்டி கொடுத்து இதுக்காயா கட்டி கொடுத்தோம், அப்படி பண்ணிட்டு இருக்கேன். சரிடா நான் போட்ட நகைவாது குடுடான்னு சொன்னா அதையும் கொடுக்க மாட்டேங்கிறியா, எம்பிட்டு மப்பு பண்ணிட்டு திரியிறியா, எத்தனை பேரை வச்சு எத்தனை பஞ்சாயத்தியா பண்றது? நான் பெத்த வளர்த்த பிள்ளைதான், அத்தனை நான் அத்தனை வருஷமா கஞ்சி ஊத்துன நானு இன்னும் காலை அந்த உடம்புல உசுறு இருக்கிற வரைக்கும் நான் மம்பட்டி எடுத்து பாடுபட்டு கூட என் பிள்ளைக்கு கஞ்சி ஊத்துவையா. ஆனா இன்னொருத்த இருக்காள எனக்கு, அவனோட வாழ்க்கையும் பார்க்கணும்ல, அவனுக்கு ஒரு கல்யாணம் காட்சி பண்ணணும்ல, அதெல்லாம் விடியா. இந்த பாரு இந்த ரெண்டு பச்சை மண்ணு, இந்த பிள்ளைங்க என்னையா பண்ணுச்சு, இந்த பிள்ளைங்களோட எதிர்காலம் என்னமோ பெரிய இது மாதிரி வந்து பேசுற. எல்லா பஞ்சாயத்து பார்த்து முடிச்சுட்டு தானே இங்க வந்த, எதுக்கு வசத்துக்கு வர மாட்டேங்கிறானே, சவுக்கையா இருக்கானே, கேட்டா மிஞ்சி வேற பேசுறானே, என்ன சொல்றியான், ரொம்ப இது பண்ணீங்கன்னா எனக்கே பிறக்கலன்னு நான் சொல்லுவேன்னா இதெல்லாம் என்னையா வார்த்தை, நீ ஒரு ஆம்பளை தானே இப்படி சொல்லிருவியா? அதனாலதானே போன தடவை அந்த வக்கீலம்மா நீதிபதி அம்மா நல்லா வசவசமா தானே கேட்டுச்சு. இந்த இன்னைக்கு என் பிள்ளை வந்து உட்கார்ந்துருக்கியா, ஆஹ் கஞ்சி இதுக்கு ஒழுங்கா கஞ்சி குடிக்கிற கஞ்சி உடல்ல ஒட்ட மாட்டேங்கிறியா, என்ன வேதனையில நான் என்ன நான் ஆசைப்பட்டாயா இங்க கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கேன், வேற வழி தெரியலையா.
அப்படின்னு சொல்லி அந்த குமுறலை ஒரு தகப்பனினுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தினாருங்க. என்னாச்சுன்னு தெரியல எனக்கு. இந்த ஒரு மாதமும் அந்த பெண்ணு யாரு, அவங்களுடைய என்ன தீர்ப்பாயிருக்கும், என்ன நடந்திருக்கும் அப்படின்ற ஒரு ஓட்டம், மன ஓட்டம் என்னுடைய மனதிற்குள் ஒரு போராட்டம், ஒரு ஓட்டம் ஓடிக்கிட்டே இருந்தது. ஆனாலும் இறுதியாக ஒரு முடிவுக்கு வந்தேன். நல்லதே நடக்கட்டும், நல்லதுதான் நடக்கணும். ஏன்னா அந்த பொண்ணினுடைய எதிர்காலம் என்னாச்சு, அந்த ப பிள்ளைங்களினுடைய வாழ்க்கை, எதிர்கால வாழ்க்கை என்ன, அந்த பச்சை மண்ணினுடைய எதிர்கால வாழ்க்கை என்ன, இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு போராட்டமாக இருந்தது. ஆனாலும் இறைவன் கிட்ட ஒரு பிரார்த்தனை மட்டும்தான் என்னால வைக்க முடிந்தது. நல்லதே நடந்திருக்கணும், நல்லதே நடக்கணும், நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.